ஒரு கிராமத்தில் கொல்லன் ஒருவன் வாழ்ந்து வந்தான். இரும்புச் சாமான்கள் செய்து விற்று பிழைப்பு நடத்தி வந்தான். அவனுக்கு அன்பும் அழகும் நிறைந்த மனைவி இருந்தாள். அவன் வாழ்க்கை உழைப்பும் காதலும் ஊடலுமாக மகிழ்ச்சி வெள்ளமாய் ஓடிக்கொண்டிருந்தது. எல்லாக் கதைகளிலும் வழக்கமாக வருவதுபோல் நம் கொல்லன் வாழ்க்கையிலும் சோதனைக் காலம் வந்தது. நவநாகரிக காலத்தின் துவக்கமாய் இருந்த நேரம் அது. கொல்லன் பட்டறைத் தொழில் நலிவுற்றது. வருமானம் நாளுக்கு நாள் குறைந்து கொண்டே வந்து அன்றாட உணவுக்கே வறுமை என்ற நிலை வந்து விட்டது. கொல்லனுக்கோ உடலிலும் காதலிலும் கூட நாட்டம் இல்லாமல் விரக்தி மனதில் குடிகொண்டது. சோகமே உருவாகி விட்டான். ஒருநாள் மாலை வேளையில் மனைவியின் மடியில் தலை சாய்த்து வானத்து நட்சத்திரங்களைப் பார்த்துக் கொண்டிருந்தான். மனதில் எதிர்காலம் குறித்த கவலைகள் எழுந்து கண்ணீர்த் துளிகளாய் கரைந்தோடியது. அதைக் கண்ட மனைவி தழுதழுத்து ஆறுதலாய்ப் பேசினாள். ஐயா ஏன் சாமி எதுக்கு கலங்குதீக? இந்தத் தொழில் இல்லைன்னா என்ன பக்கத்துக் காட்டுல போய் விறகு வெட்டி அதை அக்கம் பக்கத்து கிராமத்தில வித்தா நல்லா காசு கிடைக்குமே. அதை வச்சு ராசாவாட்டம் வாழலாமே என்றாள். புது நம்பிக்கையோடு புது உற்சாகம் உள்ளத்தில் கொல்லனுக்கு விறகு வெட்டி ஆனான். அந்தத் தொழிலில் ஓரளவு வருமானம் கிடைத்தது. வீட்டில் தினமும் சோளக்கஞ்சி கொள்ளுத் துவையல். கூடவே மனைவியின் சிரித்த முகமும் கனிவான கொஞ்சலும் அவனுக்கு ஓரளவு மகிழ்ச்சியைத் தந்தாலும் சற்றே சோகமும் இழையோடி இருந்தது. ஒரு நாள் உடலும் சரசமாய் இருந்த வேளையில் மனைவி கேட்டாள். மாமோய் இன்னும் உங்க மனசுல ஏதோ சோகம் போல தெரியுதே என்ன அது? விறகு வெட்டியான நம்ம கொல்லன் சொன்னான். பட்டறைத் தொழில் நல்லாயிருந்த காலத்தில் நம்ம வீட்டில் தினந்தோறும் நெல் சோறு கறி குழம்புமாய் இருக்கும். இப்போ இப்படி வயித்தக் கட்டி வாழுறோமே அதுதான் குட்டியம்மா மனசுக்கு என்னவோ போல இருக்கு. இப்படி விறகு சுமந்துகிட்டு ஊர் ஊராய் சுத்தினால் கிடைக்கிற வருமானம் நமக்கு நல்லபடியாக வாழ பத்தலையே என்றவனுக்கு கண்கலங்கவும் தவித்துப் போனாள் அவள். வேணாம் வேணாம் நீங்க கண் கலங்காதீங்க. என்னோட நகை நட்டை வித்து கொஞ்சம் காசு கிடைக்குமே அதை மூலதனம் போட்டு நாம் ஒரு விறகுக் கடை வச்சிரலாம். காடுல விறகு வெட்டுற ஜனங்களுக்கு கூலி கொடுத்து விறகு வாங்கிப் போடுவோம். கடைன்னு ஆயிட்டா எந்த நேரமும் ஜனங்க விறகு வாங்க வருவாக. நமக்கு நல்லபடியா வருமானம் கிடைக்கும் என்றாள். மீண்டும் புத்துணர்ச்சி நமது கொல்லனின் உள்ளத்தில். விறகு வெட்டியானவன் விறகு கடை முதலாளியானான். வருமானம் பெருகியது. அப்புறமென்ன வீட்டில் கறி சோறுதான். ஆனால் வாழ்க்கை அடுத்தடுத்து சோதனைகளை ஏற்படுத்தாமல் விட்டுவிடுமா என்ன? வந்தது கெட்ட நேரம். விறகுக் கடையில் தீ விபத்து. அத்தனை மூலதனமும் கரிக்கட்டையாகி விட்டது. தலையில் அடித்துக் கொண்டு அழுதான் விறகுக் கடை முதலாளி. நண்பர்கள் பலரும் வந்து ஆறுதல் சொன்னார்கள். கலங்காதே நண்பா மறுபடியும் விறகு வெட்டி வாழ்க்கை நடத்து. எதிர்காலத்தில் ஏதாவது நல்லது நடக்கும் என்றார்கள். மனைவி வந்தாள். கண்ணீரைத் துடைத்தாள். அவன் தலையைச் சேர்த்து நெஞ்சோடு கட்டியணைத்தாள். கண்ணீர் மல்கச் சொன்னாள். இப்போ என்ன ஆயிடுச்சுன்னு அழுதீங்க? விறகு எரிஞ்சு வீணாவா போயிற்று? கரியாத்தானே ஆகியிருக்கு. நாளையிலிருந்து கறி வியாபாரம் பண்ணுவோம். தன் தலையை நிமிர்ந்து அவனின் முகம் பார்த்தவனுக்கு மீண்டும் வாழ்வில் ஒளி தெரிந்தது. ஊக்குவிக்கவும் உற்சாகப்படுத்தவும் ஆட்கள் இருந்தால் கோமா ஸ்டேஜில் இருப்பவன்கூட ஒலிம்பிக் ஓட்டப்பந்தயத்தில் ஜெயிப்பான்.
ஊக்குவிக்கிறவனை ஊக்குவிக்க ஆளிருந்தால் தொக்குவிப்பவன் கவிஞர் வாலி. சதா உதாசீனப்படுத்திக் கொண்டிருந்தால் ஆரோக்கியமாக இருப்பவனும் குளுக்கோஸ் தான் போடணும். ஆற்றில் வெள்ளம் வந்து தண்ணீர் வேகமாக ஓடிக் கொண்டிருக்கும்போது கரையைக் கடக்க எதிர் நீச்சல் அடிக்கக் கூடாது. ஆற்றோட வேகத்திற்குத் தகுந்த மாதிரி கரையை அதோட போக்குல போய் கடந்து தான் கரையேறணும். படித்ததில் பிடித்தது.